சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக செங்குளம் நிறைந்தது. தண்ணீர் ஊற்றெடுத்து குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்து வருவதால் பொதுமக்கள் அவதி. கோவை குனியமுத்தூர் எண்பத்தி எட்டாவது வார்டு கே ஜி கே சாலை மற்றும் எண்பத்தி ஏழாவது வார்டு குறிஞ்சி நகர் உள்ளிட்ட இடங்களில் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக செங்குளம் நிறைந்தது. தண்ணீர் ஊற்றெடுத்து அப்பகுதிகளை முழுவதுமாக ஆக்கிரமித்து வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பெருமளவில் பாதிப்பு அடைந்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் எண்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினரிடம் புகார் அளித்தும் தற்பொழுது வரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் அந்த சாலையில் வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்ட முடியாமல் கடும் அவதிக்குள் ஆளாகி உள்ளனர். பொதுமக்கள் அந்த சாலையை கடந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் குளத்து நீருடன் கழிவு நீர் கலந்து வருவதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஏற்கனவே மழையின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் மீது நலன் இல்லாமல் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளும் செயல்பட்டு வருவதாக அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மணிகண்டன் லைன் தாங்க. ஆ, மணிகண்டன் குடோன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குடோன்.
போய் போச்சு.